தமிழ் பௌத்த காங்கிரசினர் தையிட்டி விகாரை சம்பந்தமாக தீர்வு காண கடிதம் ஒன்றினை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் கையளித்துள்ளனர். இந்த கோரிக்கை கடிதத்தை தமிழ் பௌத்த காங்கிரசின் தலைவர் சிதம்பரமோகன், செயலாளர் கந்தையா சிவராஜா ஆகியோர் இணைந்து நேற்றைய தினம் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் கையளித்தனர். இந்த கடிதத்தில் தையிட்டி விகாரையானது தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணியில் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சட்டவிரோத விகாரையை அகற்ற முடியாவிட்டாலும் அதற்கு அருகே உள்ள மக்களது காணியையாவது உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும். தையிட்டி விகாரையும் நயினாதீவு விகாரையும் அமரபுர நாயக என்ற அமைப்பின் கீழ் உள்ளது. எனவே இந்த விகாரை பிரச்சினைக்கு அந்த அமைப்பு தீர்வு வழங்க வேண்டும். நயினாதீவு விகாராதிபதிக்கு சொந்தமான காணி 20 பரப்பு தையிட்டி விகாரைக்கு அருகாமையில் உள்ளது. அந்த காணி மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். தையிட்டி விகாரைக்கு பின்பக்கமாக 8 ஏக்கர் மக்களது காணி உள்ளன. அந்த காணிகளும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். கீரிமலையில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகையானது தனக்கு தேவையில்லை என ஜனாதிபதி anura kumara dissanayake கூறியுள்ளார். அந்த வகையில் ஜனாதிபதி மாளிகையை சுற்றுலாத்தலமாக வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மாளிகையானது சுற்றுலாத்துறைக்கு வழங்குவதால் பல்வேறு விதமான சீரழிவுகள் ஏற்படக்கூடும். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் இந்து சமய பீடம் மற்றும் அரங்க கற்கைகள் பீடத்துக்கு தனியான கட்டிடம் இல்லை. ஆகையால் ஜனாதிபதி மாளிகையில் அந்த பீடங்களை அமைப்பதற்கு வழி செய்ய வேண்டும் எனவும் அந்த கோரிக்கையில் குறிப்பிடப்படுகின்றது.